ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் சரீரமாய். இந்த வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக அடிக்கப்பட்ட இயேசுவின் சரீரம்.
கன்னத்தில் அவன் ஓங்கியறைய சின்ன பிள்ளை போல் ஏங்கி நின்றார்.
இந்த வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக அடிக்கப்பட்ட இயேசு. இந்த வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக அடிக்கப்பட்ட இயேசு. இந்த வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக அடிக்கப்பட்ட இயேசுவின் சரீரம்.
கன்னத்தில் அவன் ஓங்கியறைய சின்ன பிள்ளை போல் ஏங்கி நின்றார்.
இந்த வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக அடிக்கப்பட்ட இயேசு. இந்த வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக அடிக்கப்பட்ட இயேசு.
அந்த பிலாத்தும் கையை கழுவி ஆண்டவரை அனுப்புகின்றான்.
இந்த வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக அடிக்கப்பட்ட இயேசு. இந்த வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக அடிக்கப்பட்ட இயேசு.
அந்த பிலாத்தும் கையை கழுவி ஆண்டவரை அனுப்புகின்றார்.
இந்த வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக அடிக்கப்பட்ட இயேசுவின் சரீரம். வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக அடிக்கப்பட்ட இயேசு. வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக அடிக்கப்பட்ட இயேசுவின் சரீரம். வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக அடிக்கப்பட்ட இயேசு.
ஏறுகின்றார். தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே
வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக அடிக்கப்பட்ட இயேசு. வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக அடிக்கப்பட்ட இயேசுவின் சரீரம்.
என் இயேசு குருசை சுமந்தே.
வாங்கி புசியுங்கள், உங்களுக்காக அடிக்கப்பட்ட இயேசு.
என் நேசர் கொல்கதா மலையின் மேல் நடந்தே ஏறுகின்றார்.
ஞானஸ்நானம்.
மிஞ்சும் கரத்தால் ஈட்டி எடுத்தே நெஞ்சை பிளந்தார் ஆ கொடுமை. மிஞ்சும் கரத்தால் ஈட்டி எடுத்தே நெஞ்சை பிளந்தார் ஆ கொடுமை. இரத்தமும் நீரும் ஓடி வருதே இரட்சகரை நோக்கியே பார். இரத்தமும் நீரும் ஓடி வருதே இரட்சகரை நோக்கியே பார்.
வாங்கி புசியுங்கள், உங்களுக்காய் சிந்தப்பட்ட புது உடன்படிக்கை ரத்தமாய். வாங்கி புசியுங்கள், உங்களுக்காய் சிந்தப்பட்ட புது உடன்படிக்கை ரத்தமாய்.
நேசர் கொல்கதா மலையின் மேல் நடந்தே ஏறுகின்றார். இந்த பாடுகள் உந்தன் வாழ்வுக்காய் சொந்தப்படுத்தி ஏற்றுக்கொண்டார். இந்த பாடுகள் உந்தன் வாழ்வுக்காய் சொந்தப்படுத்தி ஏற்றுக்கொண்டார். நேசிக்கின்றாயோ இயேசுநாதரை, நேசித்து வாழ் குருசெடுத்தே. நேசிக்கின்றாயோ இயேசுநாதரை, நேசித்து வாழ் குருசெடுத்தே. ஏறுகின்றார். தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே என் நேசர் குருசை சுமந்தே. என் நேசர் கொல்கதா மலையின் மேல் நடந்தே ஏறுகின்றார். சேவல் கூவிடும் மூன்று வேளையும் சொந்த குருவை மறுதலித்தான். சேவல் கூவிடும் மூன்று வேளையும் சொந்த குருவை மறுதலித்தான். ஓடி ஒளியும் பேதுருவையும் தேடி அன்பாய் நோக்குகின்றார். ஓடி ஒளியும் பேதுருவையும் தேடி அன்பாய் நோக்குகின்றார். ஏறுகின்றார். தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே என் நேசர் குருசை சுமந்தே. என் நேசர் கொல்கதா மலையின் மேல் நடந்தே ஏறுகின்றார்.
எல்லாரும்
ஏறுகின்றார்.
எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்முடைய ஆராதனை ஆசீர்வதித்தபடியா ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். திருவிருந்து ஆராதனை ஆசீர்வதித்தபடியா ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நல்ல பாடல்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம். தந்த நல்ல சாட்சிகளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மோடு பேசுகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கேட்ட வசனம் கேட்டபடி நாம விசுவாசத்தில் வளர்ந்து பெருக ஆபிரகாமை போல ஜீவிக்க கிருபை தரும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். திருவிருந்து ஆராதனை ஆசீர்வதித்தபடியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம். இன்றைக்கு வர முடியாதவர்களை கூட கர்த்தர் உணர்த்தும்படியாய் கொண்டு வரும்படியாய் இன்னும் இந்த பந்திக்கு அநேக ஆயிரங்களை தகுதிப்படுத்தும்படியாய் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். கர்த்தாவே, இன்று நாளில் வர முடியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய குடும்பங்களை ரட்சிக்கப்படாமல் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். பின்மாற்றத்தில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசத்துல இன்னும் அலைந்து திரிகிற ஜனங்களை ரட்சிக்கும்படியா இந்த பந்திக்கு தகுதிப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பாவ சாபங்கள், அறியாமைகள், அந்தகார வல்லமைகளை விடுவீங்க, விடுவீங்க, விடுவீங்க. பரிசுத்த பந்திக்கு ஆண்டவரே, அப்பா அப்பா, ஒரு சரீரத்தில் பங்கு வைக்க கர்த்தர் அநேக ஆயிரங்களை இந்த தேசத்திலிருந்து ரட்சிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அறியாமல் விக்கிரக ஆராதனை, பாவ சாபங்களை விடுவீங்க. ஜீவனுள்ள தேவனை ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள முடியும் ஒரு கூட்ட ஆத்துமாக்களை தாரும் ஆண்டவர். என் தேசத்தை ரட்சியும் ஆண்டவர். அதிகாரிகளை ரட்சியும், ஆளுகிறவர்களை ரட்சியும், நீதிபதிகளை ரட்சியும் ஆண்டவர். தேசத்தில் உண்மை உத்தமம் உள்ளவர்கள் உண்மை தேடும்படியான பாக்கியத்தை கொடுங்க. கண்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவர். விசுவாசிகள் ஆண்டவரே, எங்களுடைய குடும்பங்களை ரட்சிக்கப்படாதவர்களையும் கர்த்தர் சீக்கிரமாய் சந்தியும் ஆண்டவர். கர்த்தர் அற்புதம் செய்யுங்க, நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த பலமுள்ள கரங்களை தருகிறோம். இம்மட்டும் எங்களோடு நடத்தின தெய்வம் முற்றுமுடிய நடத்துங்க. உடைய வசனத்தின்படியே, வாக்குத்தத்தத்தின்படியே உடைய பிள்ளைகளை நடத்தி முடிவிலே மகிமையிலே ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவர், ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவர். அற்புதம் செய்யுங்க. துதி கன மகிமையாவும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியம், பாதுகாப்பு நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் நம்முடைய குடும்பங்களோடு பிள்ளைகளோடு ஊழியங்களோடு இன்றும் என்றும் சதா காலங்களும் கர்த்தருடைய வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென், ஆமென். அல்லேலூயா. நல்ல சத்தமா சொல்லு, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம்.
அப்படியே உட்காருங்க. ஆகாரம்.
ஆகாரம்.